தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது நண்பர்களே? இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே என்னென்ன ஒரு பெரிய விஷயங்கள்லாம் ஏற்படுகிறதுங்கிறத பார்க்குறோம். நவம்பர் மாதம், இந்த நவம்பர் தான் வந்து பல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. இந்த நவம்பர் மாதத்தில் பல புதிய விஷயங்கள் வரப்போகிறது. பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, குரு பகவான் எட்டுல மறைகிறாரு. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விசேஷமான விஷயம் ஒன்றும் இல்லையே. ஒன்று நாலு கூடியவர் எட்டில் மறைவது என்ன அவ்வளோ பெரிய விசேஷமா? எட்டாம் இடத்து குரு பகவான் மறையிறதுங்கிறது வந்து ப்ராப்ளத்தை தானே உண்டு பண்ணுவார். கரெக்டு தான், நியாயம்தான். ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உங்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய எட்டாம் இடத்துல குரு பகவான் மறையும் பொழுது நாளுக்குடைய ப்ரமோஷன் தடைப்படும். நல்ல காலத்துல நமக்கு ப்ரமோஷன் வர்றது கஷ்டம். அதுலேயே ரெண்டு பேர் நமக்குன்னே கூட சுப்பிரமணி சுற்றிட்டு இருக்கா நம்மளை போட்டு கொடுக்குறதுக்குன்னே. இது அத்தனையும் ஜம்ப் பண்ணி நமக்கு ப்ரொமோஷன் வாங்க போகிறோம். அதில் நமக்கே முதல்ல கான்சியஸ் இல்லைன்னா எப்படி? அதே நேரத்தில் சூரியனும் சேர்ந்து இருக்கும் பொழுது இன்னும் மாபெரும் பலன்கள் கிடைக்கிறது. இதை இத்தனை ஒரு பக்கம். இந்த பக்கம் என்னடான்னா மிஸ்டர் சனி நான்காம் இடத்துல என்ன பண்றார்? அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். நான்காம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது என்ன நடக்கும்? நான்காம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது வாழ்க்கையிலே மிக சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது நண்பர்களே? இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே என்னென்ன ஒரு பெரிய விஷயங்கள்லாம் ஏற்படுகிறதுங்கிறத பார்க்குறோம். நவம்பர் மாதம், இந்த நவம்பர் தான் வந்து பல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. இந்த நவம்பர் மாதத்தில் பல புதிய விஷயங்கள் வரப்போகிறது. பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, குரு பகவான் எட்டுல மறைகிறாரு. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விசேஷமான விஷயம் ஒன்றும் இல்லையே. ஒன்று நாலு கூடியவர் எட்டில் மறைவது என்ன அவ்வளோ பெரிய விசேஷமா? எட்டாம் இடத்து குரு பகவான் மறையிறதுங்கிறது வந்து ப்ராப்ளத்தை தானே உண்டு பண்ணுவார். கரெக்டு தான், நியாயம்தான். ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உங்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன? ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைகிறான். மனசு ஒரு கலக்கமா இருக்கும், மனம் ஒரு நிலையில் இல்லை. அது என்னமோ தெரியல சார், மனசு ஒரு நிலையா இல்லை, எதை பார்த்தாலும் ஒரு பயமாவே இருக்கு. நமக்கு ஏதோ ப்ராப்ளம் வர்ற மாதிரியே தோணுது, ஆனால் என்ன ப்ராப்ளம் தான் தெரியல. ஆனால் ப்ராப்ளம் வரும் வரும்னே மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் இடத்தில் வரும்பொழுது இதுதான் பார்த்துக்கணும். மனசை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். மனசை கண்ட்ரோல் பண்ணுறது is very easy. Safety is and simple A B C, always be careful. அவ்வளோதான். Safety is and simple A B C, always be careful. பீஸ்ஃபுல்லும் அப்படிதான்.
Always be calm, peaceful is and simple A B C. Always be calm, gamma இருங்க. எது நடந்தாலும் அது நமக்கு நடக்கலை, உலகத்தார் செய்கிறார்கள், நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் ஒன்றுமே பண்ணாது. ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். முக்கியமாக இந்த மகர தனுசு ராசிக்காரர்கள் தேவையில்லாத உணவை சாப்பிட்றதுன்னு எடுத்துக்கணும். சார் நான் வந்து இது பண்ணேன் சார், ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி இந்த உணவு ஆப்பை போட்டேன், அதில் ஏதோ ஒன்று காமிச்சான், சைனீஸ் ஃபுட்டுன்னு போட்டிருந்தான், அது நல்லா இருந்தது. சிங்கப்பூர் பிஸ்ஸாமில் ஆர்டர் பண்ணேன், சிங்கப்பூர் பிஸ்ஸு கலர் கலராக இருக்கும் போல இருக்குன்னு நினச்சி ஆர்டர் பண்ணேன். அப்புறம் வந்து சாப்பிட்டா தான் தெரியுது அது அவங்க ஊர் ஃபிஷ்ஷு, அவங்க ஊர் ஃபிஷ்ஷு அவங்க சாப்பிட்லாம், நம்ம ஊர் ஃபிஷ்ஷு நம்ம தான் சாப்பிட்ணும். அந்த மாதிரி சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபுட்டு சாப்பிட்றவங்க மனநிலாம் பார்த்துருக்கீங்களா? நான் கூட ஒரு தடவை சைனீஸ் ஃபுட்டு சாப்பிட்டேன். சைனீஸ் ஃபுட்டு போயிட்டு ஒரு மார்ட்டில் போய்ட்டு ஒரு பெரிய மாலில் போய் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஸ்டீம்டு ரைஸ்லாம் கொடுத்து அதுக்குள்ளே வந்து என்னமோ கொடுத்தாங்க சார், அப்படி சாஸ் மாதிரிலாம் கொடுத்தாங்க. ஓகே, நானும் உட்காந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஒரு ரெண்டு நாள் சார், அதுக்கப்புறம் உணவை மறந்து பத்திய விரதம்லாம் இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன நோயே நோயே அப்படிங்கிற மாதிரி சைனீஸ் ஃபுட்டை வெளியேற்றுறதுக்காக படாத பாடுபட்டு கஷாயெல்லாம் குடித்தேன். எது நமக்கு வருதோ அது பண்ணணும், எது நமக்கு தெரியலையோ அதை விட்டுறணும். நண்பர்கள், அந்த எட்டாம் இடத்து குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, தனுசு ராசிக்கு பிரான்ஸ், இங்கே பார்த்தீங்களா பிரான்ஸ் நம்ம ஃபாரஸ்ட் நடுவில் இருக்கோம், இங்கே தான் ஃப்ரான்ஸ் அரண ஃப்ரான்ஸ், இதை நம்ம இதை தான் நம்ம சாப்பிட போகிறோம் நைட்டு. தயவுசெய்து இந்த சேட்டையெல்லாம் விட்டுருங்க. அப்படி தான் சாப்பிட்டீங்கன்னா பிராணம் போயிடும். பிராணன் இருப்பது ஒன்று தான். அதனால் அது ஒருத்தர் பண்ணுறாரு பண்ணுறாருன்னா அது டிஸ்கவரி சேனல்காரன் அவருக்கு ஸ்பான்சர் பண்ணுறாரு, அவர் பண்ணுறாரு. நமக்கு அது பண்ண தெரியாமல் பண்ணக்கூடாது. இது அரணையெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஸோ அப்போது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெளிநாட்டு இந்த இந்த மாதிரியான சில பேர் இந்த கோஸ்ட் ஹண்டிங்னு போகிறது, நடுராத்திரியில் மூடி இருக்கிற ஒரு பங்களாக்குள்ளே போய் பேய் இருக்கான்னு செக் பண்ணுறது, இந்த வீர விளையாட்டுலாம் தயவுசெய்து நிறுத்திக்கணும். எட்டாம் இடத்து குரு பகவான் இருக்கும்போது உடம்பு உயிருக்கு ஆபத்து, உடலுக்கு ஆபத்து, மனசுக்கு ஆபத்து இதெல்லாம் ஏற்படும். உயிருக்கு உடலுக்கு ஆபத்து வராமல் நம்ம பார்த்துக்கலாம். மனசுக்கு ஆபத்து வராமல் பார்த்துக்கிறதுக்கு அது நம்ம கையில் இல்லை, அது காடு கையில் தான் இருக்குது. காடு என்னை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் என் மனசுக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்ஸ்டால ரீல் பார்க்காத வரைக்கும் நீங்கள் மனசு டிஸ்டர்பன்ஸே ஆக மாட்டீங்க. பொழுதை போக்காதீர்கள், பொழுதை ஆக்குங்கள். எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறைகிறார். ரொம்ப ஜாக்கிரதை, பொழப்பு போயிடும். நாளுக்குடையவர் அவர் தான். நாளுக்குடையவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் தடைபடும். நண்பர்களே, ப்ரமோஷன் தடைப்பட்டால் போச்சு, லைஃபே போச்சு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ப்ரமோஷன் தடைப்படுது அப்படின்னா நம்ம எது ஒரு இலக்காக வச்சிருக்கோமோ, சரி எனக்கு தான் கவலை இல்லையே, எனக்கு ப்ரமோஷனை பற்றி தேவையே இல்லையே அப்படின்னா விட்டுருங்க. ப்ரமோஷன் எனக்கு வேணும், நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக சேர்ந்த ஒரு டெப்டி மேனேஜராவது ஆய்தான் காட்டுவேன் என்ற எண்ணமுடையவர்கள் தயவுசெய்து இந்த இந்த மாதத்தில் மேனேஜர் கையில் ஏதோ ஒரு பேப்பரோட போகிறாரு, ஏ ஃபோர் பேப்பரோட போகிறாரு, ஏ ஃபோர் பேப்பரோட வர்றாரு, குடி குடி பேசிக்கிறாங்க, என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரில என்றால் போய் பார்த்து நான் வணக்கம் சார், நான் கூட இந்த வருஷம் ப்ரமோஷன் ஏதாவது ஒரு வார்த்தை காதில் போட்டு வைக்கலான்னு வணக்கம் அப்படின்ட்டிங்கன்னா அவர் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். ஓகே, இங்கே ஒரு ஜீவன் இருக்குது, ஒரு ஜீவன் இங்கே தான் இருக்குது அப்படிங்கிறது ஞாபகம் வரும். நம்ம நினச்சிப்போம் அவருக்கு தெரியாததா, அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் ஒன்றும் பெரிய பரமாத்மாலாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு எல்லாம் தெரியாது. உண்மையில நீங்கள் சொன்னால் தான் அவருக்கு தெரியும். அப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் மறையும் பொழுது நாளுக்குடைய ப்ரமோஷன் தடைப்படும். நல்ல காலத்துல நமக்கு ப்ரமோஷன் வர்றது கஷ்டம். அதுலேயே ரெண்டு பேர் நமக்குன்னே கூட சுப்பிரமணி சுற்றிட்டு இருக்கா நம்மளை போட்டு கொடுக்குறதுக்குன்னே. இது அத்தனையும் ஜம்ப் பண்ணி நமக்கு ப்ரமோஷன் வாங்க போகிறோம். அதில் நமக்கே முதல்ல கான்சியஸ் இல்லைன்னா எப்படி? ஜாக்கிரதையாக இருங்க. அப்போது எட்டாம் இடத்துல குரு பகவான் ஐந்து, அந்த எட்டாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கிறார். பன்னிரெண்டு என்பது விரயம், சுப விரயங்களை ஏற்படுத்துகிறார். சுப விரயம், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கப் போகிறது வாழ்க்கையிலே. சுப விரயங்கள் ஏற்படுகிறது. ஸோ சுப விரயங்கள் ஏற்படும் பொழுது என்ன நடக்கும்? கால் தங்கச்சி கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி குழந்தைக்கு செலவு, அந்த மாதிரி இப்போ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, சுப விரயங்களை ஏற்படுத்துவீங்க. அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன்கள் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை பார்த்துறார். செவ்வாயை பார்த்துறார். செவ்வாயை மட்டும் பார்க்கல, செவ்வாயோட சேர்ந்த சுக்கரனையும் சூரியனையும் கூட பார்த்துறார். சுக்கிரன் யாரு? ஆறுக்குடையவன். ஆறுக்குடையவன் பன்னிரெண்டில் மறைஞ்சா என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம் நண்பர்களே, இந்த விபரீத ராஜயோகம் உண்டானால் என்ன ஆகும் அப்படின்னா, வாழ்க்கையிலே அடுத்த படிநிலையை நீங்கள் அடைகிறீர்கள். அடுத்த படிநிலை விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. ஸோ விபரீத ராஜயோகத்தில் நீங்கள் இருக்கீங்க. அப்போது உங்கள் வாழ்க்கை வந்து சுக்கிரன்னா யார்? ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் அது எல்லாம் சரியா. சுக்கிரன்னா வியாதி, ஆறாம் இடத்துக்குடைய வந்து வியாதியை தருகிறார். அது அத்தனையும் சரியாகிறது. வியாதியை தரக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் பொழுது வியாதி சரியாகிறது. சரியா? ஸோ அப்போது சுக்கிரமூர்த்தி சுபமதி ஈவாய் பக்க அது குரு பார்வை பெறப்பட்டுறார். அப்போ ஸ்கின் ப்ராப்ளம் உடையவங்க, சில பேருக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மி சார், கருமுட்டையில் ப்ராப்ளமாக இருக்குது சார், கருமுட்டை வந்து இது கவுண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளமாக இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் செல்ஸே இல்லை. பாருங்கள், எந்த பிரச்சனை இருந்தாலும் சுக்கிரன் வந்து சரி பண்ணுவார். சுக்கிரனுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. அதை இனப்பெருக்கத்தின் கடவுளாகப்பட்ட குரு பகவான் பார்த்து விடுகிறார். தன்னால் சரியாகும், கவலையப்படாதீங்க. பன்னிரெண்டாம் இடத்து சுக்கிர பகவான் அத்தனை நல்ல விஷயங்களை தருகிறார். பன்னிரெண்டாம் இடத்து செவ்வாய் பகவான் இன்னும் இன்னும் பலன்களை தருகிறார். அதே நேரத்தில் சூரியனும் சேர்ந்து இருக்கும் பொழுது இன்னும் மாபெரும் பலன்கள் கிடைக்கிறது. இதை இதத்தனை ஒரு பக்கம். இந்த பக்கம் என்னடான்னா மிஸ்டர் சனி நான்காம் இடத்துல என்ன பண்றார்? அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். நான்காம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது என்ன நடக்கும்? நான்காம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது வாழ்க்கையிலே மிக சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அந்த ரெண்டு கூடிய தனாதிபதி என்பதால் பண வரவு என்பது அதிகமாகிறது. அப்போ இந்த நவம்பர் மாதம் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு விஷயம், வயிற்றை பத்திரமா பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு பண வரவு வரும். இருந்தாலும் ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றது பெரிய கஷ்டம், எப்படியாவது பெல்ட் அடித்து சேர்ந்துக்கணும்.
சேர்ந்த பிறகு அந்த வேலையை காப்பாற்றிக்கிறது அதை விட கஷ்டம். அது எப்படியாவது பத்திரமா பார்த்துக்கணும். மூன்றாவது விஷயம், அந்த கம்பெனியில் நமக்கு சேர வேண்டிய ப்ரமோஷன் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது. அதுக்கு நீங்கள் எந்த எண்டுக்கும் போகலாம். அதுக்கு இந்த மூணு விஷயமும் கரெக்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் சரியான இதுதான் தான் லட்சணங்கிறது. இதுதான் சூப்பர். அது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்கள் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.